இன்னைக்கு எல்லாமே சாஸ்திர சம்பிரதாயத்தை கேலி செய்கிறார்கள்.
ஆமா,
அதனுடைய விளைவு, 8 வயசு குழந்தை வந்து பாலியலால் துன்புறுத்தப்படுகிறது. 80 வயது பாட்டி ரோட்ல நிம்மதியா நடக்க முடியல. பெற்ற தாயை பெற்ற மகன் என்ன பண்றாருன்னா கொலை செய்கிறார். இதெல்லாம் இந்த சாஸ்திர சம்பிரதாயம் என்ற ஒரு நிலையை மறந்து இந்த மனம் வந்து வீறு கொண்டு எழுந்ததினுடைய விளைவு. அதை மீண்டும் புகுத்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருப்பதுதான் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலமும் பிரணவ வாஸ்துவும். அதை முன்னெடுக்கக்கூடிய நிலையில் நான் வந்து மாணவர்களை தேடிக்கொண்டிருக்கிறேன். இதுல மாணவர்கள் மட்டும் இல்லை, இதுல வாஸ்து நிபுணராகணுன்றவங்க மட்டும்தான் வரணும்னு நான் இங்க குறிப்பிடலை. உங்களுடைய வீட்டை நீங்க தெளிவுபடுத்தணுமா, ஏன் நீங்க தோல்வி அடைஞ்சிருக்கீங்கன்றதை நீங்க தெரிஞ்சுக்கணுமா, எது சரி எது தப்புன்றத ஒரு செல்ஃப் அனலைஸா குருக்காரகத்துவத்தோடு நீங்க முடிவு செய்யணுமா, இந்த வகுப்பிற்கு நீங்க வரலாம்.
கண்டிப்பாக. இதுல ஒரு சந்தேகம் வரும்.
இல்லை என்றால்
நான் வந்து சொந்த வீட்டுல இருக்கேன், நான் எனக்கு வாஸ்து சரி செய்யணும், வந்து கத்துக்கணும், நிலம் வாங்கியிருக்கேன், நானே வாடகை வீட்டுல இருக்கேன், நான் வாஸ்து பயின்று என்ன பலன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் யோசிப்பாங்க. இதற்கு குருஜி உங்களுடைய பதில்.
அதாவதுமா, இப்போ சொந்த வீடை காட்டிலும் வாடகை வீடு ரொம்ப விசேஷம்ன்ற காரணம் என்னன்னா, சொந்த வீடை வந்து வீட்டை விட்டு வெளில வர்றதுக்கு நிறைய யோசிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா வாடகை வீடை நமக்கு பிடித்தார் போல எப்படி வேணாலும் என்ன செய்து கொள்ளலாம், மாற்றிக்கலாம். நீங்க தான் 9 கிரகத்தை பத்தி படிக்க போறீங்க இல்லையா? எந்த கிரகத்துடைய குணத்தை இயக்கினால் உங்களுக்கு அருமையான வாஸ்து பலம் பொருந்தி படித்த ஒரு நபருடைய வீட்டிற்கு செல்வீர்கள் என்பதை தான் இங்க சொல்றோமே. ஏன்னா நீங்கள் எதை தேடுகிறீர்களோ, எந்த இடத்தில் இருக்கிறீர்களோ அதுதான் உங்கள் ஸ்தூல தேகம் செய்ய வைக்கும்.